கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம இதுவரை தீகிக்கு, ஓனேசிம், அரிஸ்தர்க்கு, மார்க்கு, யுஸ்து, எப்பாப்ரா, லூக்கா அண்ட் தேமா பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது நிம்ஃபஸ், நிம்பா. இவரோட பேர் ஒரே ஒரு இடத்துல தான் வருது. அது எங்கன்னா கொலோசேயர் நாலு பதினஞ்சு. ஜீசஸ் கிரைஸ்டோட முதலாம் வருகை மற்றும் உயிர்த்தெழுதல் வரைக்கும் யூதர்கள் முறைப்படியான சர்ச் தான் இருந்தது. ஜீசஸ் கிரைஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் சர்ச் சர்வீஸை டிஃப்ரெண்ட்டாக மாற்றிட்டார். பலி செலுத்துதலையும் தூபங்காட்டுதலையும் நிறுத்திட்டார். அவரோட உயிர்த்தெழுதலுக்கு அப்புறம் ஆவிக்குரிய சபைகள் உருவாச்சு. அந்த ஆவிக்குரிய சபைகளை நடத்த தங்களோட வீடை சிலர் கொடுத்தாங்க. அவங்கள ஒருத்தர் தான் இந்த லவோடிக்காவை சேர்ந்த நிம்பா. இந்த நிம்பா பெரிய பிஸ்னஸ்மேனுன்னும் அவரோட வீடு நிறைய ஜனங்கள் அக்காமடேட் பண்ணுற அளவு பெருசாக இருந்ததாகவும் ஸ்காலர்ஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவர் அப்போஸ்தலராகிய பவுலுக்கு ரொம்ப பிடிச்ச மனிதர். சரி, இன்னைக்கு நாம் கற்றுக்கிட்டது என்ன? நாம் நம்மளோட தனி ஜெபமும் குடும்ப ஜெபமும் பண்ணுற மாதிரியே அப்பப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு குட்டி டீ வித் ப்ரேயர் பார்ட்டி நடத்தலாம். நாம் இந்த கேஜெட்ஸை விட்டு கொஞ்சம் ஒதுங்கின மாதிரியும் இருக்கும், நம்ம ஃப்ரெண்ட்ஸோட வேல்யூபிளாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரியும் இருக்கும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ந்த மாதிரியும் இருக்கும். So let's give a try. Okay, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அன்டில் then என்னையும் உங்கள் ப்ரேயர்ஸில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதோட like, subscribe and share. Shalom.